இது IN4NET சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், rameshwaram பக்கத்துல இருக்கிற ஒரு கடற்கரையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுத குவியல் சிக்கியிருக்கு. ஸோ அது சம்பந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ணிக்க போறோம். Ramanathapuram மாவட்டம் rameshwaram பக்கத்துல இருக்கிற ஊர் தான் thangachimadam. இங்க இருக்கிற அந்தோனியார் கோவில் கடற்கரை பகுதியை சேர்ந்தவர் தான் மீனவர் எடிசன். இவருடைய வீட்டுக்கு பின்புறம் ஒரு கழிவுநீர் தொட்டி தோன்றதுக்காண்டி நேற்று பணியாளர்கள் எல்லாருமே குழி தோண்டி இருக்காங்க. அப்போ மூணு அடி ஆழத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு இரும்பு பெட்டி வந்து தென்பட்டு இருக்கு. ஸோ இந்த இரும்பு பெட்டி வந்து புதையலா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த இரும்பு பெட்டியை வந்து பாதுகாவலர்களோட வெளியே எடுத்திருக்காங்க. சோ அந்த இரும்பு பெட்டியில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுத குவியல் சிக்கியிருக்கு. அதுல என்னென்ன இருந்திருக்கு அப்படின்னா துப்பாக்கி தோட்டாக்கள், கன்னி வெடிகள், கையெறி குண்டுகள், ராக்கெட் லாஞ்சர்ஸ் என நிறையவே சிக்கியிருக்கு. சோ இந்த ஆயுத குவியல் எப்படி ராமேஸ்வரத்துக்குள்ள வந்துச்சு அப்படிங்கிற செய்தி என்ன அப்படின்னா, இலங்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல அந்த நாட்டு ராணுவத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் மத்தியில போர் நடந்துச்சு. சோ அதுக்காண்டி ராமேஸ்வரத்துல நிறைய பயிற்சி குழுக்கள்லாம் செயல்பட்டாங்க. அதுல ஒரு பயிற்சி குழுக்கள் தான் இந்த மாதிரி ஆயுத குவியல்களை விட்டுட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற விசாரணை இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.